ஸோ சிக்ஸ்டீன்த் கொஸ்டின் வந்து நம்ம டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா வீக்லி டெஸ்ட் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது டோட்டலாக லாஸ்ட் வீக் ஒரு டென் கொஸ்டின்ஸ், இந்த வீக் ஒரு டென் கொஸ்டின்ஸ், டோட்டலாக வந்து டுவெண்ட்டி கொஸ்டின்ஸ் வந்து பாலிட்டியில் மட்டுமே நமக்கு இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். இது எல்லாமே வந்து ரொம்ப டைனமிக்காக ப்ளஸ் வந்து கரண்ட் அஃபேர்ஸ் ஓரியன்டாகவும் அந்த அந்த மாதிரி கொஸ்டின் நம்ம செட் பண்ணும்போது என்ன ஆகும்னா இந்த வருஷம் நடக்கக்கூடிய மெயின்ஸ்லேயே கொஸ்டின்ஸ் ரிஃப்ளெக்ட் ஆகிறதுக்கான சான்சஸ் அப்படின்றத ப்ரிடிக்ட் பண்ணி தான் நம்ம செட் பண்ணுறோம். ஸோ அதனால் கொஸ்டின் எல்லாமே வந்து என்ன சொல்றதுன்னா ஸ்டாட்டிக் வித் கரண்ட் அஃபேர்ஸ் அப்படின்ற மாதிரி இருக்கும் வந்து. ஸோ அதே நேரத்தில் இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து கலெக்டிவாக சில இன்ஃபர்மேஷன் செலக்ட் பண்ணி மொத்தமாக எழுதுற மாதிரி இருக்கும் வந்து. ஸோ இதை நீங்கள் மாடல் ஆன்சராக வச்சுக்கிட்டே நீங்கள் வந்து பிவைக்யூ ரெடி பண்ணும்போது நீங்கள் இதை வந்து அப்ளை பண்ணீங்க. நோட்ஸ் மேக்கிங் வந்து நீங்கள் கிளாஸ் பேஸ் பண்ணி புக் பேஸ் பண்ணி நோட்ஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா ஸோ இதே நீங்கள் ஒரு மாடலாக வச்சுக்கிட்டீங்க, டெம்ப்ளேட்டாக வச்சுக்கிட்டீங்கன்னா கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம் ஃப்ரெண்ட். ஸோ இன்னைக்கு கொஸ்டின் அப்படின்னும் போது அஞ்சுமே சூப்பரான கொஸ்டின்ஸ் வந்து கண்டிப்பாக வந்து இந்த வருஷம் மெயின்ஸில் வந்து வரலாம் அப்படின்னு எதிர்பார்க்கலாம் வந்து. ஏன்னா மெயின்ஸில் நம்ம மொத்த பாலிட்டியில் எத்தனை கொஸ்டின் எழுத போகிறோம் அப்படின்னா எப்போ கேட்டாலும் டக்குன்னு இன்ஸ்டன்ட்டாக சொல்கிற அளவுக்கு நீங்கள் மெமரி மெமரி ஆயிடணும் வந்து. நாலு டென் மார்க்கு, நாலு ஃபிஃப்டீன் மார்க்கு அப்படின்னு பார்க்குறோம். ஆனால் கொடுக்க போகிறது five ten marks, fifty five fifteen marks வந்து கொடுப்பாங்க. ஆனால் நம்ம எழுத போகிறது ஃபோர் ஃபோர் வந்து நம்ம எழுத போகிறோம் அப்படின்னு பார்க்குறோம். ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் நம்ம இன்னைக்கு டிஸ்கஷனில் ஸோ அது வந்து நம்ம வீக்லி டெஸ்ட்டில் வந்து பதினாறாவது கொஸ்டின் வந்து இருக்க போகுது அப்படின்னு பார்க்குறோம். டோட்டல் டுவெண்ட்டியில் examine the historical evolution of civil services in India and critically analyses the challenges it faces along with the reforms introduced அப்படின்னு பார்க்குறோம். ஸோ சிவில் சர்வீசஸ் அப்படின்னு பார்க்கும்போது இப்போ நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுற எக்ஸாமே என்னது? சிவில் சர்வீஸ் தான் வந்து. கம்பைன்டு சிவில் சர்வீஸ் எக்ஸாமினேஷன் அப்படின்னு தான் வந்து நமக்கு இதிலே வரும். அந்த combined civil service examination C C S E அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதில் வந்து நம்ம பிரிக்கும் போது எப்படி பிரிப்பாங்கன்னா group one, group two, group four அப்படின்னு பிரிப்பாங்க வந்து. ஸோ அப்போ சிவில் சர்வீஸ் அப்படின்றது வந்து என்னன்னா கவர்மெண்ட் சர்வீஸ் தான். அந்த கவர்மெண்ட் சர்வீஸ் தான் சிவில் சர்வீஸ் சொல்லி T N P S C நோட்டிஃபிகேஷன்லேயே வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க வந்து. இப்போ நம்ம சிவில் சர்வீஸ் அப்படின்ற வார்த்தையை நம்ம எதுக்கு யூஸ் பண்ணோம்னா ஐஏஎஸ் எக்ஸாமுக்கு தான் நம்ம பிரதானமாக நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். But group one also civil service தான், group two also civil service தான், and group four also civil service தான் அப்படின்னு பார்க்குறோம் வந்து. ஸோ அப்போ கம்பைன் பண்ணி சிவில் சர்வீஸ்க்கான ஒரு நோட்டிஃபிகேஷன் எது இருக்கு அப்படின்னா குரூப் ஒன் இருக்கு. ஸோ அதில் வந்து டெப்டி கலெக்டர், DSP இப்படி போஸ்டிங்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குன்னு பார்க்குறோம். ஸோ அதே மாதிரி இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா சப் ரிஜிஸ்டர், ஏஎஸ்ஓ, அப்புறம் முனிசிபல் கமிஷன் இருக்கு. ஸோ அங்கே போனீங்கன்னா junior assistant, junior revenue inspector, அப்புறம் வந்து எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸரு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து குரூப் ஃபோர் லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம்ஸ் வந்து போஸ்டிங்ஸ் வந்து இருக்கு. அதெல்லாம் கம்பைன் பண்ணி ஒரே இதுல வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுக்குறாங்க அப்படிங்கிறோம். இப்போ இந்த சிவில் சர்வீஸ் அப்படின்றது எப்போ ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா நம்ம ஹிஸ்டாரிக்கலா போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த கலோனியல் பீரியட்ல தான் ஸ்டார்ட் ஆகுது அப்படி பார்க்குறோம் வந்து. ஸோ இப்போ அவங்க தான் என்ன பண்றாங்க அப்படின்னா வந்து நம்ம இப்போ பார்க்குற Indian administrative service, Indian police service, Indian forest service, Indian foreign service சொல்லி இது எல்லாமே வந்து அவங்க என்ன பேர்ல வச்சிருந்தாங்கன்னா ஐசிஎஸ் அப்படின்ற பேர்ல வச்சிருந்தாங்க பார்க்குறோம். நம்ம ஆஃப்டர் இண்டிபெண்டன்ஸ் வாங்கினதுக்கு அப்புறமா நம்ம அந்த கான்ஸ்டியூஷன் அசம்பிளி ஃப்ரேம் பண்ண உடனே என்ன பண்றோம் அப்படின்னா வந்து கான்ஸ்டியூஷன் ஸ்டேட்டஸ் வந்து இந்த சிவில் சர்வீஸ்க்கு வந்து கொடுப்போம் அப்படின்னு சொல்லி வைக்கிறாங்க வந்து. இப்போ நீங்க குரூப் ஒன்ல டெப்டி கலெக்டர் ஆனாலும் கன்ஃபர்ட் ஐஏஎஸ் அப்படின்றது வந்து ஒரு பத்து வருஷத்துல வந்து ஆயிடுவீங்க வந்து. அதே மாதிரி கன்ஃபர்ட் ஐபிஎஸ் வந்து DSP ஆகும்போது ஒரு பத்து பன்னெண்டு வருஷத்துல ஆயிடுவீங்க வந்து. ஸோ அப்போ இந்த கன்ஃபர்ட் ஐஏஎஸ் ஐபிஎஸ் அப்படின்னும் போது இந்தியன் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சர்வீஸ்ல நீங்க ஆல் ஓவர் இந்தியா வந்து பாத்தீங்கன்னா ஸோ அந்த கேட்டர்ல வந்து போயிடுவீங்க அப்படின்னு பார்க்குறோம். ஆனா ஸ்டேட்லேயே தான் நீங்க வந்து சர்வீஸ் வந்து இருப்பீங்க வந்து. ஸோ மோஸ்ட்லி ஐஏஎஸ் எக்ஸாம் படிக்கிற ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய ஜாக்பாட்டா எதை பார்ப்பாங்க அப்படின்னா வந்து ஹோம் கேடர் கிடைக்கிறது பெரிய விஷயமா வந்து இருக்கும் வந்து. பட் ஃபார்ச்சுனேட்லி நம்ம குரூப் ஒன் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ஹோம் கேடர் அப்படின்றது வந்து சர்வசாதாரணமாக இருக்க போகுது அப்படின்னு பார்க்குறோம். அப்போ என்ன ஆகும்னா ஒன்ஸ் உங்களுக்கு சர்வீஸ் வந்து நீங்க டிஆர்ஓ ஆனதுக்கு அப்புறம் அடுத்து ஐஏஎஸ் தான், டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் தான். அப்புறம் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் ஆகும்போது உங்களுக்கான ப்ரொமோஷன்ஸ் வந்து யூபிஎஸ்சிக்கு அனுப்பி அங்கே கன்ஃபார்ம் பண்ணி உங்களுக்கான ட்ரைனிங் வந்து லெபனாஸ் வந்து கொடுப்பாங்க வந்து. இப்போ ஒரு இருபத்தொரு வயசு இருபத்தி ரெண்டு வயசுல வந்து டெப்டி கலெக்டர் ஆகுறாங்கன்னு வச்சுக்கோங்க ஃப்ரெண்டு. ஸோ அவங்க அரௌண்ட் ஒரு முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு வயசுல என்ன ஆயிடுவாங்க அப்படின்னா கன்ஃபர்ட் ஐஏஎஸ் ஆயிடுவாங்க வந்து. ஸோ அப்போ சிவில் சர்வீஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா பலர் வந்து முப்பது வயசுக்கு மேலே தான் ஆகுறாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது ஹோம் கேடர்ல ஏற்கனவே வந்து டெப்டி கலெக்டராக இருந்து பல போஸ்ட்ல இருந்து டிஸ்ட்ரி டிஆர்ஓ வரையும் ஆகி அதுக்கப்புறம் ஐஏஎஸ் ஆகும்போது பயங்கர எக்ஸ்பீரியன்ஸோட நீங்க வந்து போவீங்க அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அப்போ கம்பேரிட்டிவ்லி வந்து பார்த்தீங்கன்னா நல்ல எக்ஸ்பீரியன்ஸ்டு ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸரா யார் இருப்பீங்க அப்படின்னா டெப்டி கலெக்டரா இருந்து போகக்கூடியவங்க வந்து இருப்பாங்க அப்படின்னு பார்க்குறோம் வந்து. ஸோ பல நேரங்கள்ல இவங்க வந்து மிகப்பெரிய அளவுல வந்து பார்த்தீங்கன்னா பேர் வாங்கியிருக்காங்க அப்படின்னு பார்க்குறோம். உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா வந்து சகாயம் ஐஏஎஸ் வந்து அவர் வந்து டெப்டி கலெக்டரா இருந்து தான் கன்ஃபர்ட் ஐஏஎஸ் வந்து ஆனார் அப்படின்னு பார்க்குறோம். இந்த மாதிரி பலர் வந்து சொல்லலாம் வந்து. ஸோ அதே மாதிரி வந்து திருநாவுக்கரசு ஐபிஎஸ் இருக்கார்ல, ஸோ அவரும் வந்து டிஎஸ்பியா இருந்து தான் இதுல வந்து கன்ஃபர்ட் ஐ ஐபிஎஸ் ஆகி அதுக்கப்புறம் ஆயிருக்காரு அப்படின்னு பார்க்குறோம். அப்புறம் பொன்மாணிக்கவேல் சொல்லிட்டு வந்து இந்த சிலை திருட்டு வழக்குலாம் ரொம்ப ஃபேமஸா இருந்தார்ல, பல இடத்துல அவர் பேர் கூட கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ அவரும் டிஎஸ்பியா இருந்து தான் கன்ஃபர்ட் ஐபிஎஸ் ஆயிருக்காங்கன்னு பார்க்குறோம். இந்த மாதிரி பலர் வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு வந்து முன்னுதாரணமா இருக்கிறாங்க அப்படின்னு பார்க்குறோம். ஸோ இப்போ இந்த சிவில் சர்வீசஸ் அப்படின்றது வந்து ஸோ அது எவல்யூஷன் எப்படி இருந்தது இந்தியால and critically analyse the challenges it faces along with the reforms introduced. அப்ப என்னென்னலாம் வந்து ரீஃபார்ம் பண்ணாங்க கிரிட்டிக்கலி அனலைஸ் பண்ண சொல்லியிருக்காங்க வந்து. ஸோ அப்ப ரீஃபார்ம்ல என்னென்னலாம் பண்ணாங்க அப்படின்றதையும் நம்ம சேர்த்து பார்க்க போறோம் அப்படின்னு பார்க்கிறோம். அப்படின்னு வாங்க பார்க்கலாம். Civil service in India from the backbone of the administrative machinery அப்படின்னு பார்க்கிறோம். அப்ப அட்மினிஸ்ட்ரேட்டிவ் மிஷினரியில பேக் போனா எது இருக்குன்னா சிவில் சர்வீஸ் இருக்கு கண்டிப்பா. ஏன்னா பர்மனன்ட் எக்ஸிக்யூட்டிவ் நம்ம யாரை சொல்லுவோம் அப்படின்னா வந்து இன்ஃபார்மலா சொல்லும் போது நம்ம யாரை சொல்லுவோம் அப்படின்னா வந்து இந்த சிவில் சர்வீஸ்ல இருக்கிறவங்க வந்து சொல்லுவோம் பர்மனன்ட் எக்ஸிக்யூட்டிவ். இப்போ அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் யார் இருப்பாங்கன்னா பிரசிடென்ட் இருப்பாரு, பிரைம் மினிஸ்டர் இருப்பாரு, கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸ் இருப்பாங்க, கவர்னர் இருப்பாங்க, அதுக்கப்புறம் சிஎம் இருப்பாங்க. ஸோ இப்போ இவங்க எல்லாருடைய டென்யூரும் அஞ்சு வருஷம் தான். ஆனா பர்மனண்டா யார் இருக்க போறீங்க எக்ஸிக்யூட்டிவா அப்படின்னா நீங்க தான் இருக்க போறீங்க அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அப்போ பர்மனண்டா நீங்க ரிட்டையர்மெண்ட் வரையும் வந்து ஏஜ் வந்து இப்போ சிக்ஸ்டி இருக்கு, நீங்க ரிட்டையர் ஆகும்போது சிக்ஸ்டி ஃபைவ் இருக்கலாம், இல்ல சிக்ஸ்டி எயிட்டா இருக்கலாம். ஸோ அப்ப அப்ப பர்மனண்டா நீங்க தான் வந்து எக்ஸிக்யூட்டிவா இருக்க போறீங்க. ஸோ இதனோட எவல்யூஷன் அப்படின்னும் போது நம்ம backbone of the administrative machinery யாரை சொல்றோம் அப்படின்னா வந்து இந்த சிவில் சர்வீஸ் சிவில் சர்வெண்ட் வந்து சொல்றோம் அப்படி பார்க்குறோம். ஏன்னா இப்ப எலெக்ஷன் எலெக்ஷன் நடக்குது, புது புதுசா வந்து இப்ப டி ஏடிஎம்கே வந்து ஆட்சியில இருந்தது, அடுத்து டிஎம்கே வந்தது. காங்கிரஸ் வந்து ஒரு பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஆட்சியில இருந்தது, பதினோரு வருஷத்துக்கு முன்னாடி, அப்புறம் பிஜேபி வருது. அப்ப அந்த ஸ்மூத்தா வந்து அந்த என்ன ஆகுதுன்னா ஒரு கட்சி இன்னொரு கட்சி ஆட்சிக்கு வரும்போதும் இந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் செட்டப் வந்து ஸ்மூத்தா ரன் ஆயிட்டு இருக்கு அப்படின்னா காரணம் யார் அப்படின்னா வந்து சிவில் சர்வெண்ட் அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ அதனால வந்து இந்திய குடிமை பணிகள் அப்படின்னா நாட்டின் நிர்வாக அமைப்பின் முதுகெலும்பாக அமைகின்றன அப்படின்னு பார்க்கிறோம். They are responsible for implementing the government policies and maintaining law and order and delivering services to the public அப்படின்னு பார்க்கிறோம். இதெல்லாம் அவங்களுடைய வேலையா வந்து இருக்கு அப்படின்னு பார்க்கிறோம். The institution has evolved through various phases from colonial instrument of control to post independence vehicle for development and welfare அப்படின்னு சொல்லிட்டு பல விதமான டெவலப்மெண்ட் வந்து இது வந்து ஃபேஸ் பண்ணியிருக்கு அப்படின்னு பார்க்கிறோம் வந்து. ஸோ அப்ப சிவில் சர்வெண்ட் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஒன்று backbone of the civil service in India form the backbone of the administrative machinery அப்படின்ற பாயிண்ட் வந்து இம்பார்ட்டன்ட். ஸோ அதே மாதிரி வந்து இவங்களோட வேலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ரெஸ்பான்சிபிள் வந்து பார்த்தீங்கன்னா for implementing government policies, maintaining law and order and delivering services to the public அப்படின்றது இவங்களோட வேலையா இருக்கு அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அதுக்கு அடுத்து வந்து கலோனியல் பீரியட்ல வந்து இன்ஸ்ட்ருமெண்ட் ஆஃப் கண்ட்ரோலா இருந்தது. போஸ்ட் இண்டிபெண்டன்ஸ்க்கு அப்புறம் டெவலப்மெண்ட் வெல்ஃபேருக்கான வெஹிக்கிளா வந்து மாறுது. அப்போ கண்ட்ரோல் பண்றதுக்காக இந்த போஸ்ட் வந்து வச்சிருந்தாங்க. ரெவன்யூ கலெக்ஷன் தான் வேலை. யாருக்குன்னா டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர். கலெக்டர் அப்படின்னும் போது என்ன பேருன்னா ரெவன்யூ கலெக்ஷனை பாக்குறது. ஏன்னா கலெக்ஷன் தான் பணம். அப்போ வந்து டாக்ஸ் வந்து வசூல் பண்ணி கொடுக்கறது அவருடைய மெயின் வேலையா இருந்தது கலோனியல் பீரியட், பிரிட்டிஷ் பீரியட்ல இருக்கிறோம். ஸோ அதுக்கப்புறம் மல்டிபிள் ரோல் வந்து இப்போ ரெவன்யூ கலெக்ஷன்ல அவருடைய வேலை கிடையாது அப்படிங்கிறோம். அப்போ மெயினாக அவர் என்ன பண்றாரு அப்படின்னா டெவலப்மெண்ட் அண்ட் வெல்ஃபேர் ஒர்க் தான் இப்போ டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் வந்து பார்த்துட்டு இருக்காரு அப்படிங்கிறோம். லா அண்ட் ஆர்டர் அப்படின்றது யார் கையில கொண்டு போய் கொடுத்துருக்காங்கன்னா அப்போ DSP இருக்கீங்க அப்படின்னா அடுத்து ஐபிஎஸ் வந்து பார்க்குறோம். அது மாதிரி டெப்டி கலெக்டர்னா அடுத்து ஐஏஎஸ் அப்படி பார்க்குறோம். ஸோ இந்த மாதிரி வந்து பொசிஷன் வந்து இருக்கு அப்படின்னு பார்க்குறோம். இப்போ ஹிஸ்டாரிக்கலா எவல்யூஷன் எப்படி இருக்கு சிவில் சர்வீசஸ் அப்படின்னு பார்க்கும்போது இந்தியாவில் குடிமை சேவைகளின் வரலாற்று பரிணாமம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து பிரிட்டிஷரா பிரிட்டிஷரால யார் வந்து ஃபவுண்டேஷன் வந்து போடுறா அப்படின்னும் போது இப்போ எந்த பர்சனாலிட்டி எந்த கவர்னர் வந்து முக்கியமான ரோல் வந்து ப்ளே பண்றாரு. இப்போ ஈஸ்ட் இந்தியன் கம்பெனியை வந்து ரூல் பண்றாங்க எப்போ அப்படின்னா செவன்டீன் ஃபிஃப்டி செவன்ல பிளாசி வாரு, செவன்டீன் சிக்ஸ்டி ஃபோர்ல பக்சார் வாரு. அதுக்கப்புறம் முக்கியமான ஒரு டெரிட்டோரியல் பவரா வந்து யார் எமர்ஜ் ஆகுறாங்கன்னா British British East Indian Company அப்படி பார்க்குறோம். ஸோ அப்போ வாரன் ஹேஸ்டிங் கவர்னர் கவர்னரா இருக்கிற பீரியட்ல வந்து பார்த்தீங்கன்னா என்னன்னா இந்த சிவில் சர்வீசஸ் அப்படின்றது இந்தியாவில் வந்து இன்க்ளூட் பண்றாங்க அப்படி பார்க்குறோம். ஸோ அதுல இருந்து அப்படியே ஆரம்பிச்சு எயிட்டீன் ஃபிஃப்டி செவன் வரையும் போகும். எயிட்டீன் ஃபிஃப்டி எயிட்ல திருப்பியும் வந்து அண்டர் பிரிட்டனுடைய வந்து எம்பரர் கீழே வந்து நம்ம வந்து இந்தியா வந்து ரூல் பண்ணுவாங்க. அப்போ வாரன் ஹேஸ்டிங் ஒரு வழக்கமான நிர்வாக அமைப்பை உருவாக்குவதன் மூலம் குடிமை சேவைகளுக்கு அடித்தளம் அமைத்தார் அப்படிங்கிறோம். அப்ப ஃபர்ஸ்ட் வந்து ஃபவுண்டேஷன் போட்டது யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா வாரன் ஹேஸ்டிங்ஸ் அப்படின்னு பார்க்குறோம். ஸோ இவர் வந்து யாருன்னா பிரிட்டிஷுடைய கவர்னர் ஜெனரலா இருந்தார் அப்படின்னு. அண்ட் லார்ட் காரன் வாலிஸ் அப்படின்னு பார்க்கும்போது வந்து ஃபாதர் ஆஃப் சிவில் சர்வீசஸ் அப்படின்னு பார்க்குறோம். வந்து அப்ப ஃபாதர் ஆஃப் சிவில் சர்வீசஸ் யாரை சொல்றோம் அப்படின்னு கேட்பாங்க. கேட்டாங்கன்னா ஃபாதர் ஆஃப் சிவில் சர்வீசஸ் வந்து லார்ட் காரன் வாலிஸ் அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அது நமக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப்ல இம்பார்ட்டன்ட் அப்படின்னு பார்க்குறோம். இந்தியாவில் குடிமை பணியின் தந்தை என்று குறிப்பிடப்படுவது யார் அப்படின்னு கேட்பாங்க. யாருன்னு கேட்க மாட்டாங்க, சிரமம் தான் எழுதணும். லார்ட் காரன் வாலிஸ் அப்படின்னு பார்க்குறோம். இந்திய குடிமை பணி நிறுவ நிறுவனமாக்கிறோம். அப்ப ஃபவுண்டேஷன் போட்டது ஒருத்தர், அதே மாதிரி ஃபாதர் ஆஃப் சிவில் சர்வீசஸ் அப்படின்னு நம்ம சொல்றது இன்ஸ்டிடியூஷனலைஸ் பண்ணது வந்து ஐசிஎஸ் அப்படின்றத வந்து எயிட்டீன் சென்ச்சுரியில கொண்டு வந்தது வந்து லார்ட் காரன் வாலிஸ் அப்படின்னு பார்க்குறோம். இதான் வந்து நம்ம ஹிஸ்டாரிக்கலா அது எவல்யூஷன் வந்து இருக்கு காரணம். Lord Macaulay report eighteen fifty four recommended merit based system அப்படின்றது வேணும். சும்மா ரெக்கமெண்டேஷன்ல யார் வேணாலும் அப்பாயின்ட் பண்ணாம மெரிட் பேஸ்டு ரெக்ரூட்மெண்ட் இருந்தா நல்லது. அப்ப காம்படிட்டிவ் எக்ஸாம் அப்படின்றத இன்ட்ரடியூஸ் பண்றாங்க எயிட்டீன் ஃபிஃப்டி ஃபோர்ல அப்படின்னு பார்க்குறோம். இப்போ நம்ம எழுதுற காம்படிட்டிவ் எக்ஸாம் அப்படின்றதுக்கான அடித்தளம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஏழுல வந்து பிரிட்டிஷ் பீரியட்ல போட்டாங்க லார்ட் மெக்கலேயோட அறிக்கையின்படி அப்படின்னு பார்க்குறோம் வந்து. ஸோ அதுபடி எயிட்டீன் ஃபிஃப்டி ஃபோர்ல வந்து பாத்தீங்கன்னா தகுதி அடிப்படையில் ஆட்சி ஏற்படும். The government of India Act nineteen ninety nineteen thirty five brought brought in limited provincial autonomy and established Public Service Commission அப்படிங்கிறோம். எஸ்பெஷலி வந்து நைன்டீன் தேர்ட்டி ஃபைவ்ல எடுத்துட்டோம் அப்படின்னா வந்து Federal Public Service Commission, State Public Service Commission, sorry Provincial Public Service Commission, Joint Public Service Commission அப்படின்னு சொல்லிட்டு மொத்தம் மூணு விதமான கமிஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எப்படின்னா nineteen thirty thirty five act மூலியமா கொண்டு வர பார்த்திருப்பாங்க அப்படிங்கிறோம். அப்போ போஸ்ட் இண்டிபெண்டன்ஸ் ஸ்பேஸ் அப்படின்னு சுதந்திரத்துக்கு பிந்தைய கட்டம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இது நம்ம கலோனியல் பீரியட்ல பிரிட்டிஷ் காலத்துல வந்து இதான் ரெவல்யூஷன். இந்த பாயிண்ட்ஸ் எழுதினா போதும், இதுதான் நமக்கு எக்ஸாம்ல எதிர்பார்ப்பாங்க. ஸோ இதை மட்டும் கரெக்டாக நம்ம எழுதிட்டா போதும். எந்தெந்த சட்டம் எழுதணும், அப்புறம் யார் யார் பர்சனாலிட்டிஸ் அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணணும், அப்புறம் எந்த ரிப்போர்ட் அப்படின்றது ஃபர்ஸ்ட். ஸோ இதுதான் கீவேர்ட் நம்ம அண்டர்லைன் பண்ணிருக்கிறது. ஸோ இதை வந்து கண்டிப்பா எழுதிட்டு நம்ம அதுக்கு அடுத்து எங்க போறோம் அப்படின்னா வந்து போஸ்ட் இண்டிபெண்டன்ஸ் ஸ்பேஸ், சுதந்திரத்துக்கு பிந்தைய கட்டம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா after nineteen forty seven I C S was replaced. என்னவா மாத்துறாங்க அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் சொல்லிட்டு ஷார்ட்டா கூட நீங்க எழுதலாம் வந்து. ஏன்னா இது வந்து எவாலுவேட்டருக்கு நல்லாவே தெரியும். ஸோ அப்போ ஐசிஎஸ் அப்படின்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு பிறகு ஐஏஎஸ், ஐபிஎஸ், அப்புறம் ஐஎஃப்எஸ் அப்படின்னு பார்த்து மாத்துறாங்க அப்படின்னு. ஸோ அதுக்கு அடுத்து வந்து ஐஎஃப்ஓஎஸ்ன்னு சொல்லுவோம். அடுத்து Article three twelve of the Constitution provides for All India Services அப்படிங்கிறோம். அப்போ ஆல் இந்தியா சர்வீசஸ் அப்படின்றத நம்ம கான்ஸ்டியூஷன் எங்க கொடுக்குறோம் அப்படின்னா வந்து த்ரீ டுவெல் அப்படின்னு பார்க்குறோம். ஈவன் இதுல டென் மார்க்ல கேட்டாங்க அப்படின்னா இந்த ஆர்டிகல் எடுத்துட்டு முதல்ல எழுதிட்டு நம்ம அதுக்கப்புறம் கொண்டு வர மாதிரி கூட இருக்கும். ஃபிஃப்டீன் மார்க் அப்படின்றனால நம்ம இந்த ஃப்ளோலேயே கூட கொண்டு போகலாம், நல்லா இருக்கும். வந்து இந்த Constitution of India ensured independence வந்து of civil service through institution like Union Public Service Commission அப்படின்னு. இப்போ யூபிஎஸ்சி. அப்போ ஆர்டிகல்ஸ் எதுல இருந்து எது வரையும் அப்படின்னா த்ரீ ஃபிஃப்டீன்ல இருந்து ஆரம்பிச்சு நமக்கு ஒரு நிமிஷம். ஸோ ஆர்டிகல்ஸ் வந்து த்ரீ ஃபிஃப்டின் ஆரம்பிச்சு த்ரீ டுவெண்ட்டி த்ரீ வரையும் எது இருக்கு அப்படின்னா வந்து யூபிஎஸ்சி இருக்கு அப்படி பார்க்குறோம், யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன். இதுக்குள்ள தான் எது வருது அப்படின்னா வந்து T N P S C, State Public Service Commission இதுக்குள்ள தான் வரும் அப்படி பார்க்குறோம். ஸோ நமக்கு இங்க கேட்கறது வந்து பார்த்தீங்கன்னா ஆல் இந்தியா சர்வீசஸ் பத்தி கேட்டிருக்காங்க. ஸோ அதனால அதை பற்றி நம்ம எழுதிட்டு போயிடலாம். கான்ஸ்டியூஷனல் ப்ரொவிஷன் அப்படின்னு பார்க்கும்போது ஆர்டிகல் த்ரீ not நைன்ல இருந்து three twenty three part four of the Constitution provide for recruitment of services conditions வந்து and rights of civil servants அப்படின்னு சொல்லிட்டு அதை பத்தி பேசக்கூடிய ஆர்டிகல் ஆர்டிகல் அப்படின்னு பார்க்குறோம். அப்போ அரசியலமைப்பு விதிகள் அப்படின்னு பார்க்கும்போது பார்ட் ஃபோர்டீன்ல வந்து இருக்கு. அதுக்கடுத்து த்ரீ not நைன்ல இருந்து த்ரீ டுவெண்ட்டி த்ரீ வந்து சட்டப்பிரிவு அப்படின்றது எதை பத்தி பேசுதுன்னா recruitment, service conditions, tenure, rights of civil servants அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் டிஸ்கஸ் பண்ணக்கூடிய ஆர்டிகலா இருக்கு அப்படிங்கிறோம். And article three eleven guarantees வந்து safeguards for civil servants against arbitrary dismissal and removal and reduction in rank அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அதுல இருந்து அவங்களுக்கான பாதுகாப்பு கிடைக்குது. அப்ப அரசியல் அமைப்பு அந்தஸ்தே வந்து பாத்தீங்கன்னா யாருக்கு இருக்குன்னா சிவில் சர்வெண்ட் இருக்கு அப்படின்னு ஸோ அதனாலதான் வந்து அவங்கள வந்து நம்ம என்ன பண்ண முடியும்னா அவாய்ட் பண்ணவே முடியாது. ஈவன் வந்து இப்போ ஃபார்மர் சிஎம் வந்து ஜெயலலிதா அவங்க வந்து சட்டமன்றத்தில் பேசும்போது வந்து நம்ம வந்து எதிர்கட்சியா இருக்கும்போது நம்மளை படாத பாடுபடுத்தின ஐஏஎஸ் ஐபிஎஸ் வந்து இப்பயும் வந்து இருக்கிறாங்க. அவங்கள நம்ம என்ன பண்ண முடியாது, வேலையை விட்டு தூக்கவும் முடியாது. அவங்களோட சேர்ந்து தான் நம்ம வேலை பண்ணி ஆகணும். அப்போ அவங்களோட சேர்ந்து நம்ம ஒர்க் பண்றது அப்படின்றது நம்மளுடைய வந்து வேலையா இருக்கு. கான்ஸ்டியூஷன்ல அவங்களுக்கான ஸ்டேட்டஸ் வந்து இருக்கு, பவர் இருக்கு, அதனால நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு அவங்களே வந்து பேசியிருக்காங்க வந்து. ஸோ அப்போ இப்போ ஆளுங்கட்சியா இருக்கு அப்படின்னா இவங்க வந்து அடுத்த ஆட்சியில வந்து எதிர்கட்சியா மாறுறாங்க. இப்போ எதிர்கட்சியா இருக்கிறவங்க ஆளுங்கட்சியா மாறும்போது அப்ப அந்த பொலிட்டிக்கல் ஹெட் வந்து அவங்களுடைய பவரை வந்து மிஸ்யூஸ் பண்றாங்க. யார் மூலியமா அப்படின்னா அந்த ஐஏஎஸ் ஐபிஎஸ் மூலியமா. அப்ப அவங்கள யூஸ் பண்ணி அப்போ அப்போனண்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் பண்றது அப்படின்னு பண்ணும்போது இப்போ அவங்க ஆட்சிக்கு வரும்போது என்ன ஆகுது அப்படின்னா யாரெல்லாம் பாதிக்கப்பட்டாங்களோ அந்த ஐஏஎஸ் ஐபிஎஸ்னால அந்த பொலிட்டிஷியன்ஸ் திருப்பி அவங்கள என்ன பண்ண முடியாது, ஒண்ணுமே பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு சிஎம்ஏ பேசியிருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து கான்ஸ்டியூஷனலா வந்து பார்த்தீங்கன்னா பவர் அப்படின்றது வந்து ஸ்டேட்டஸ் அப்படின்றது யாருக்கு இருக்குன்னா சிவில் சர்வெண்ட் இருக்கு. ஸோ அதனுடைய ஆர்டிகல்ஸ் இது. அந்த பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஃப்ரெண்ட் வந்து establishment of Union Public Service Commission and State Public Service and ensured merit based independent recruitment அப்படின்றத பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் வந்து பார்க்குறோம். ஸோ அப்போ மெரிட் பேஸ்டு ரெக்ரூட்மெண்ட் வந்து வேணும் அப்படின்றதுக்காக தான் என்ன பண்ணாங்கன்னா நம்ம கான்ஸ்டியூ கான்ஸ்டியூஷன்ல என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா U P S C and State Public Commission அப்படின்றத கிரியேட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்குறோம் ஃப்ரெண்ட். ஸோ அது நமக்கு இம்பார்ட்டன்ட் வந்து. நெக்ஸ்ட் வந்து the challenges faced by civil services வந்து ஸோ என்னென்ன இருக்கு டுடே அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கான சேலஞ்சஸ் என்னென்ன இருக்கு அப்படின்னு போது குடிமை பணிகள் எதிர்கொள்ளும் சவால்கள் என்னப்பா, அதான் நம்ம கொஸ்டின்ல கேட்டிருக்குது. பொலிட்டிக்கல் இன்டர்ஃபரன்ஸ் இன்னும் இருக்கு. அப்போ அரசியல் தலையீடு இருக்கானா இருக்கு அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அப்போ ஒரு டிஸ்ட்ரிக்ட் கலெக்டரா இருக்கீங்க, டெப்டி கலெக்டரா இருக்கீங்க, ஆடியோவா இருக்கீங்க, டிஎஸ்பியா இருக்கீங்க அப்படின்னா வந்து இப்போ உங்களுடைய டிவிஷன்ல இல்லை உங்க டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கக்கூடிய பொலிட்டிஷியன்ஸ் அப்படின்னா யார் யாரெல்லாம் இருப்பாங்க அப்படின்னா எம்எல்ஏ இருப்பாங்க, எம்பி இருப்பாங்க, மினிஸ்டர் இருப்பாங்க, ஈவன் ஸ்டேட் மினிஸ்டர் இருப்பாங்க, சென்ட்ரல் மினிஸ்டர் இருப்பாங்க. அப்ப மொத்தம் நாலு விதமான போஸ்ட் இருக்கும். இது இல்லாம மாவட்ட செயலாளர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க, கட்சி நிர்வாகிகள் இருப்பாங்க. ஸோ அப்போ அவங்கள எல்லாருமே வந்து நீங்க வந்து என்ன பண்ணணும்னா ஃபேஸ் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ அப்போ அவங்களுடைய பொலிட்டிக்கல் இன்டர்ஃபரன்ஸ் அப்படின்றது இருக்குதான் செய்யும் அப்படின்னு பார்க்குறோம். அப்ப நியூட்ரலா நீங்க ஆக்ட் பண்றதுக்கு சில இடையூறுகள் வரதான் செய்யும் அப்படின்னு பார்க்குறோம். அதுக்கடுத்து லேக் ஆஃப் அக்கௌண்டபிலிட்டி, பொறுப்புணர்வு இல்லாம வந்து there is no real time performance evaluation, rule based system often lack results orient accountability வந்து பார்த்தீங்கன்னா ரியல் டைமா அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படின்னு சொல்லிட்டு மதிப்பிடுறாங்களா அப்படின்னா கிடையாது அப்படின்னு பார்க்குறோம். அந்த ரூல்ஸை ஃபாலோ பண்றாங்களா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு வந்து. And corruption and ethical decline வந்து ஊழல் மற்றும் நெறிமுறை சரிவு, weak enforcement codes of conduct and ethical leads to misuse of authority and erosion of public trust அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அப்போ இது வந்து தொடர் கதையாக தான் இருக்கு. அந்த ஊழல் நெறிமுறை சரிவு அப்படின்னு பார்க்குறோம் வந்து. ஸோ உடனே அவங்களை என்ஃபோர்ஸ் பண்றது அண்ட் எத்திக்கலாக அவங்க ஃபாலோ பண்ண வைக்கிறது அப்படின்றது கொஞ்சம் சேலஞ்சிங்காக தான் இருக்கு அப்படின்னு பார்க்குறோம். ஈவன் வந்து ஃபில்டர் பண்றாங்க, ப்ரிலிம்ஸ், மெயின்ஸ், இன்டர்வியூ இப்படிலாம் பார்த்து பார்த்து செலக்ட் பண்ணி ஒரு வருஷம் ட்ரைனிங்லாம் கொடுத்து அனுப்புனாலும் கரப்ட் ப்ராக்டிஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ மிஸ்யூஸ் ஆஃப் பவர் வந்து இதெல்லாம் வந்து பண்ணிட்டே தான் இருக்காங்க தொடர்ந்து. அப்போ நியூஸ் பேப்பர்ல அங்கே ஒன்று இங்கே ஒன்றுமா வரும்போது வந்து நம்ம பார்க்கும்போது வந்து நம்ம எதுக்குன்னா சர்வீஸ் ப்ரொவைடராக போகிறோம். ஆனால் அங்கே போனதுக்கு அப்புறம் என்ன ஆயிடுறாங்கன்னா ஏதோ வானத்துலேருந்து குதிச்ச மாதிரி அவங்களுக்குள்ள ஒரு நினப்பு வந்துடுது வந்து நம்ம வந்து நம்ம வந்து சொசைட்டியில் நம்ம எல்லாரும் விட ஒரு படி மேலே இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ மிஸ்பிஹேவியர் பண்றாங்க. ஈவன் வந்து ஆல்கஹால் வந்து ஃப்ளைட்ல வந்து வரும்போது ஆல்கஹால் எடுத்துட்டு பிரச்சனை பண்றாங்க வந்து. அப்ப யாரு என்னன்னு சொல்லி விசாரிக்கும் போது தான் பார்த்தா தெரியுது all India topper first rank ஐஏஎஸ்ல அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்போ மிஸ்பிஹேவியர் வந்து பார்த்தீங்கன்னா பப்ளிக் கிட்ட வந்து நடந்துக்கிறாரு. ஸோ அது ஒரு பிரச்சனையா இருக்கு. அப்புறம் ஹாஸ்பிட்டல்ல போயிட்டு அந்த ஐஏஎஸ் ஆஃபீஸர் அவருடைய காலை எடுத்து அந்த என்ன சொல்ற பேஷண்ட் படுத்திருக்க அந்த பெட் இருக்குல்ல, அந்த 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 காட்டுடைய அந்த எட்ஜ் இருக்குல்ல, அது மேலே அப்படி காலை வச்சுட்டு என்கொயரி பண்றாரு. அதை போட்டோ எடுத்து நியூஸ் பேப்பர்ல போட்டு அதையும் வந்து கிளி கிளி கிளிக்கிறாங்க. ஸோ அப்போ என்ன ஆகுது அப்படின்னா வந்து அந்த பிஹேவியர் அப்படின்றதும் அதே மாதிரி கரப்ட் ப்ராக்டிஸ்லயும் வந்து ஈடுபடுறது தொடர்கதையாக தான் இருக்கு. அப்போ இதை சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் என்ன பண்றாங்கன்னா எத்திக்ஸ் அப்படின்ற பேப்பரை வந்து எதுக்குள்ள கொண்டு வராங்கன்னா யூபிஎஸ்சியோடைய ஃபோர்த் பேப்பராக கொண்டு வந்திருக்காங்க. நமக்கு ஃபர்ஸ்ட் பேப்பர்ல யூனிட் த்ரீல வந்து எத்திக்ஸ் அப்படின்றது அறம் அறநெறி அப்படின்றது வலியுறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு யூனிட்டாவே நமக்கு இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க அப்படிங்க. அந்த ஜெர்னலிஸ்ட் வெர்சஸ் ஸ்பெஷலிஸ்ட் டிபேட் வந்து இப்போ தொடர்ந்து இது ஒரு பிரச்சனையாக தான் இருக்கு வந்து. இப்போ ஐஏஎஸ் ஆஃபீஸ் அப்படின்னு பார்க்கும்போது அவங்க யாருன்னா ஜெர்னலிஸ்ட் வந்து. அப்போ expertise to manage technical departments like health, I T or energy அப்படின்றது அவங்களுக்கு இருக்காது. பட் ஸ்டில் we are வந்து யூசிங் ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா head of the I T department, head of the health department அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அப்போ ஹெல்த் டிபார்ட்மெண்ட்னா அங்கே டாக்டர் வந்து போடுறது அப்படின்றது மினிமமாக இருக்கு வந்து. ஈவன் இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்மர் செக்ரட்டரி வந்து ஹெல்த் வந்து ராதாகிருஷ்ணன் அவர் இருந்தார். ஸோ அவர் வந்து டாக்டர், ஆனால் அவர் என்ன டாக்டர்னா வெட்டினரி டாக்டர் வந்து. ஸோ அப்போ வெட்டினரி டாக்டரா இருக்கிறவர் ஹெல்த் செக்ரட்டரி. இப்போ இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா டாக்டரா இருக்கிறவங்க தான் போடுறாங்கன்னா அப்படின்னு கிடையாது வந்து. அதே மாதிரி ஐடி பேக்ரவுண்ட்ல இருக்கிறவங்க இன்ஜினியர்ஸ் வந்து அவங்கள வந்து போடுறாங்கன்னா கிடையாது. ஸோ இது மாதிரி வந்து ஸ்பெஷலிஸ்ட் வந்து இல்லாத இடமா வந்து மாறுது. இது ஒரு டிபேட்டாவே இருக்கு அப்படி பார்க்குறோம். And red tape and bureaucratic delays அப்படின்னு பார்க்குறோம். அடுத்து கடுமையான விதிகள் மற்றும் துறை ரீதியான அதிகார தாமதங்கள் வந்து. கடுமையான விதிகள் இருக்கிறதுனால என்ன பண்றாங்கன்னா தாமதங்கள் வந்து அப்போ டிசிஷன் எடுக்க தாமதம் ஆகும்போது கண்டிப்பா யாராவது அஃபெக்ட் ஆவாங்க. ஸோ அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா லஞ்சம் கொடுத்து உடனே வேலை நடக்கணும் அப்படின்னு சொல்லி பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ரெசிஸ்டன்ஸ் டு சேஞ்ச், மாற்றத்துக்கு எப்பவுமே எதிர்ப்பு தெரிவிக்கிறது வந்து. ஈவன் வந்து ஃபினான்ஸ் மினிஸ்டர் வந்து ப சிதம்பரம் இருக்கும்போது அவருடைய ஆஃபீஸ்ல வந்து ஃபினான்ஸ் மினிஸ்ட்ரியில வந்து எல்லாரும் வந்துட்டு போற டைம் வந்து பாத்தீங்கன்னா ப்ராப்பரா இல்லை அப்படின்றது அவரே பார்லிமெண்ட்ல வந்து சொல்றாரு. ஆனால் நான் பயோமெட்ரிக் சிஸ்டம் வச்சேன், அப்ப each and every officers in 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 my ministry வந்து கண்டிப்பா வந்து என்ன பண்ணணும்னா பயோடேக் வந்து பண்ணணும். ஆனா அதுக்கு ரெசிஸ்ட் பண்ணாங்க, பயோடேக் வைக்கக்கூடாது, நாங்க எத்தனை மணிக்கு ஆஃபீஸ் வரோம் எத்தனை மணிக்கு போறோம்னு சொல்லிட்டு மானிட்டர் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு மிகப்பெரிய பிரச்சனை பண்ணாங்க. பட் இப்போ எல்லா இடத்துலையுமே பயோமெட்ரிக் சிஸ்டம் வந்துருச்சு ஃபார் செக்யூரிட்டி ரீசனுக்காகவும் பிளஸ் பங்க்சுவாலிட்டிக்காகவும். ஸோ அப்போ என்னென்ன மாற்றம் அப்படின்னு புதுசாக டெக்னாலஜி வருதுன்னா அதை அடாப்ட் பண்ண மாட்டாங்க. ஏற்கனவே லாஸ்ட் கிளாஸ் சொல்லியிருந்தேன், கம்ப்யூட்டர்லாம் வாங்கி ஆறு மாசமா சும்மா இருந்து நான் போய் ஜாயின் பண்ண உடனே பார்க்குறேன் எல்லா டேபிளையும் எல்லாரும் அந்த பழைய கம்ப்யூட்டர் அந்த விண்டோஸ் அதை தான் நான் யூஸ் பண்ணுவேன். இப்போ ஃபயர் ஃபாக்ஸ் நான் வந்து யூஸ் பண்ண மாட்டேன், புது சாஃப்ட்வேர் நான் யூஸ் பண்ண மாட்டேன், லினக்ஸ் யூஸ் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹெசிடேஷன் எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கு அப்படின்னு பார்க்குறோம் வந்து. அதுக்கு அடுத்து அண்டர் அண்டர் ரெப்ரசன்டேஷன், இது ஒரு பெரிய பிரச்சனை வந்து குறைந்த பிரதிநிதித்துவம். அதனால தான் நம்ம என்ன பண்றோம்னா reservation for women, reservation for S C, reservation for S T அப்படின்னு சொல்லிட்டு மைனாரிட்டின்னு சொல்லிட்டு நம்ம ரிசர்வேஷன் கொடுக்கறதுக்கான காரணம் என்ன, இவங்களோட ரெப்ரசன்டேஷன் வந்து ரொம்ப கம்மியா இருக்கு சிவில் சர்வீசஸ்ல அப்படின்னு பார்க்குறோம். இப்போ இதெல்லாம் வந்து சேலஞ்சஸ் இவ்வளோ நேரம் பார்த்தது. அடுத்து வந்து ரீஃபார்ம்ஸ் வந்து. ஸோ அப்போ ரீஃபார்ம்ஸ் அப்படின்னு எடுத்துட்டோம்னா சீர்திருத்தங்கள் என்னப்பா பண்ணாங்க அப்படின்னா நிர்வாக சீர்திருத்த ஆணையங்கள் போட்டாங்க. அப்போ கவர்மெண்ட்டே பார்த்தாங்க, பிரிட்டிஷ் பீரியட்ல இருந்தது வேற ஒரு ரீசனுக்காக இருந்தது, அதை நம்ம அப்படியே ஃபாலோ பண்றது நல்லது கிடையாது. பேரை மட்டும் மாத்திட்டு திருப்பி நம்ம அதே மாதிரி ஒரு மென்டாலிட்டியில வந்து கலோனியல் பீரியட்ல எப்படி பவர் இருந்ததோ அந்த பவரை நீங்க அதே மாதிரி யூஸ் பண்ணணும்னு நினைக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு மாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு மொரார்ஜி தேசாய் மொரார்ஜி தேசாய் வந்து அவருடைய தலைமையில என்ன பண்றாங்க அப்படின்னா first administrative reform commission nineteen sixty சிக்ஸ்ல போடுறாங்க வந்து. ஸோ அதே மாதிரி செகண்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் ரீஃபார்ம் கமிஷன் வந்து பார்த்தீங்கன்னா வீரப்ப மொய்லி அவருடைய தலைமையில ரெண்டாயிரத்தி அஞ்சுல போடுறாங்க. இதுல பல பரிந்துரைகள் வந்து கொடுக்குறாங்க. ஸோ சிவில் சர்வெண்ட் இப்படிதான் இருக்கணும், இதுதான் பண்ணணும், இப்படி மாறணும், இப்படி இன்னும் ரீஃபார்ம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பல சஜஷன்ஸ் இருக்கு. அதுல ரொம்ப முக்கியமானது வந்து சிட்டிசன் சென்ட்ரிக் அட்மினிஸ்ட்ரேஷன் வந்து இருக்கணும். அப்ப குடிமக்கள் மையமாக கொண்ட நிர்வாகம் இருக்கணும். உங்களுக்கு தகுந்த மாதிரி நிர்வாகத்தை மாத்தாதீங்க, குடிமக்களுக்கு என்ன தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நிர்வாகம் மாத்துங்க. இப்ப அதுதான் வந்து மக்களை தேடி மருத்துவம், மக்களை தேடி அரசு திட்டம் அப்படி சொல்லிட்டு எப்படி போயிட்டு இருக்குன்னா சிட்டிசன் சென்ட்ரிக்கா போயிட்டு இருக்கு. நான் வந்து ஒரு ஆஃபீஸ் போயிட்டு கவர்மெண்ட் ஆஃபீஸ் போயிட்டு எனக்கு தேவையான ஒரு சர்டிஃபிகேட்டு, எனக்கு தேவையான ஒரு ஐடி கார்டோ நான் போய் வாங்க முடியாது, நீங்க வந்து என் வீட்டுக்கே வந்து கொடுங்க அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. அப்ப டெக்னாலஜி அப்படின்னும் போது வீட்டில் உட்காந்த இடத்துல நம்ம எங்க இருக்கிறோமோ ஆஃபீஸ்ல இருக்கிற இடத்துல நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா நமக்கு தேவையான சர்டிஃபிகேட் இது எல்லாமே வந்து நம்ம கேட்டு அப்ளிகேஷன் போடலாம். அப்போ அங்கிருந்தே நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா வந்து நம்ம கொடுக்கறத வந்து வெரிஃபை பண்ணிட்டு நமக்கு ஆன்லைன்ல இஷ்யூ பண்றது, இல்லை டேரெக்டா வீட்டுக்கு எடுத்துட்டு வந்து போஸ்ட் டெலிவரி வந்து பண்றது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ஃபியூச்சரான ஃபியூச்சர் சர்வீஸ் எல்லாமே எப்படி இருக்க போகுது அப்படின்னா சிட்டிசன் சென்ட்ரிக் தான். இது இப்போ சொல்லலை, இதை வந்து ஒரு எழுபது வருஷமாவே சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்க்குறோம், மோர் தென் ஃபிஃப்டி இயர்ஸ். அடுத்து e governance and code of ethics and performance based appraisal அப்படின்றது இது எங்க வருதுன்னா செகண்ட் இயர்சில வருது வந்து. ஸோ இ கவர்னன்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அது தமிழ்நாடு இன் பயனியர் அப்படின்னு பார்க்குறோம். ரொம்ப முன்னாடியே நம்ம வந்து இ கவர்னன்ஸ் போயிட்டோம், டிஜிட்டலாக வந்து கன்வெர்ட் ஆயிட்டோம் வந்து. ஸோ அதில் நம்ம டிஎன்பிஎஸ்சி சொல்லலாம், அவார்டே வாங்கியிருக்கோம் நேஷனல் லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட் பெர்ஃபார்மிங் சொல்லிட்டு. நியர்லி டிஎன்பிஎஸ்சி வந்து பார்த்தீங்கன்னா இந்த அப்ளிகேஷன் ப்ராசஸ் அப்படின்றது வந்து ஒரு பதினஞ்சு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே வந்து ஆன்லைன் மாற்றிட்டாங்க வந்து. ஸோ அப்போ அந்த மாதிரி எதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டிஜிட்டலாக மாற்ற முடியுமோ இ கவர்னன்ஸ் மூலியமாக மாற்றுறாங்க. அண்ட் கோட் ஆஃப் எத்திக்ஸ் அப்படின்னு ஃபாலோ பண்ணுறது அவசியம் சொல்லிட்டு செகண்ட் இயர்ஸில் அண்ட் பர்ஃபார்மன்ஸ் பேஸ்டு அப்ரைசல் வந்து வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம். ஸோ அப்போ செயல்திறன் சார்ந்த மதிப்பீடு அப்படின்றது அவசியம் அப்படின்னு பார்க்குறோம். அதே மாதிரி recommended revamping recruitment training performance appraisal and citizen interface அப்படின்னு பார்க்குறோம். ஸோ ஆட்சேர்ப்பு பயிற்சி செயல்திறன் மதிப்பீடு மற்றும் குடிமக்கள் இடைமுகத்தை மறுசீரமைக்க பரிந்துரைக்கப்பட்டது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஏஆர்சி செகண்ட் ஏஆர்சி. கண்டிப்பா நம்ம சிவில் சர்வீஸ் பத்தி சொல்லும் போது இந்த ஏஆர்சி அப்படின்றத நம்ம உள்ள இன்க்ளூட் பண்ற மாதிரி தான் இருக்கும். ரீஃபார்ம் பத்தி பேசணும் அப்படின்னா கண்டிப்பா இதனோட year first A R C second A R C அப்படின்றத நம்ம மென்ஷன் பண்ற மாதிரி தான் இருக்கும். ஸோ அதுக்கு அடுத்து மிஷன் கர்மயோகி டுவெண்ட்டி டுவெண்ட்டில பிஜேபி வந்து அவங்க கொண்டு வந்தது. So aims to build future ready civil servant through capacity building, digital learning வந்து. ஸோ அதுக்கப்புறம் வந்து பிளாட்ஃபார்ம்ஸ் அண்ட் பிஹேவியரல் ட்ரைனிங் அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அப்போ திறன் மேம்பாடு, நவீன கற்றல் தளங்கள் மற்றும் நடத்தை பயிற்சி மூலம் எதிர்காலத்திற்கு தயாராக உள்ள அரசு ஊழியர்களை உருவாக்குவதை நோக்கமாக கொண்டுள்ளது. அதான் கர்மயோகி அப்படின்னு சொல்லிட்டு பிஜேபி அவங்க அவங்க கொண்டு வந்த திட்டமா வந்து ரெண்டாயிரத்தி இருபதுலன்னு பார்க்குறோம். இது மட்டும் இல்லாம இப்போ லேட்டரல் என்ட்ரி அப்படின்றது வந்து பெரிய பிரச்சனையாச்சு போன பீரியட்ல. அது டூ தௌசண்ட் நைன்டீன்ல இருந்து டுவெண்ட்டி ஃபோருக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா லேட்டரல் என்ட்ரியில வந்து டாப் மோஸ்ட் சிஇஓஸ் இந்த பிரைவேட் செக்டார்ல இருக்காங்க. அவங்கள கூப்பிட்டு கவர்மெண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கான ஒரு போஸ்டிங் கொடுக்கறது, செக்ரட்டரியா கொடுக்கறது. இப்போ எக்ஸாம்பிள் வந்து டாப் மோஸ்ட் ஒரு சர்ஜின் இருக்காரு அப்படின்னா வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட் வந்து. இல்லைன்னா ஒரு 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 சிஇஓ இந்த ஹாஸ்பிட்டல்ல வந்து இருக்கிறாரு, மேனேஜிங் டைரக்டர் இருக்காரு. அப்ப தமிழ்நாட்டுல ஏதாவது பெரிய ஒரு ஹாஸ்பிட்டலா வந்து இருக்கு, அந்த நெட்வொர்க் இருக்கு அப்படின்னா ஸோ அதுல இருக்க சிஇஓ கூப்பிட்டு நீங்க ஹெல்த் செக்ரட்டரியா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு லேட்டரல் என்ட்ரியில அப்பாயிண்ட் பண்ணலாம். இதுதான் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து கொடுத்த ஐடியா வந்து. ஸோ அப்போ அதே மாதிரி பல நிறுவனங்கள் வந்து இருக்குன்னு வச்சுக்கோங்க ஃப்ரெண்டு. ஸோ அந்த நிறுவனங்களை எக்ஸ்பீரியன்ஸ்டு சிஇஓ இருக்கிறாங்க அப்படின்னா அவங்கள கூப்பிட்டு என்ன பண்றாங்க அப்படின்னா வந்து கவர்மெண்ட்டுடைய டிபார்ட்மெண்ட் இல்லைன்னா லாஸ் மேக்கிங் பப்ளிக் செக்டார் இருக்குன்னா அதுக்கு ஹெட்டா வந்து போடுறது அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் வந்து என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா இந்த ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் வந்து அதுக்கு ஹெட்டா போடாம லேட்டரல் என்ட்ரியில பிரைவேட் செக்டார்ல டாப் மோஸ்ட்ல பொசிஷன்ல இருக்கிறவங்க எக்ஸ்பீரியன்ஸ்டு பர்சன் இருக்காங்க அப்படின்னா அவங்கள கூப்பிட்டு இந்த போஸ்டிங் வந்து கொடுக்கறது அப்படின்னு பண்ணாங்க. இதுக்கு மிகப்பெரிய அளவுல வந்து ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் அசோசியேஷன் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. அண்ட் எதிர்கட்சியா வந்து காங்கிரஸ் இதுக்கு பயங்கர எதிர்ப்பு தெரிவிச்சதுனால என்ன பண்ணாங்கன்னா கவர்மெண்ட் அப்படியே சைலண்ட் ஆக்கிட்டாங்க. அதுக்குன்னு சொல்லி ஒரு ஆக்டே கொண்டு வர அளவுக்கு கவர்மெண்ட் வந்து ரெடி ஆயிட்டாங்க. லேட்டரல் என்ட்ரி வந்து இப்போ யூபிஎஸ்சி ரெக்ரூட்மெண்ட் பண்ணி ஒரு ஒரு என்ன சொல்றேன் இருபதுல இருந்து முப்பத்தஞ்சு வயசுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு கேண்டிடேட், முப்பத்தெட்டு வயசுக்குள்ள கேண்டிடேட்டை ட்ரைனிங் கொடுத்து அவங்க படிப்படியா வந்து ப்ரொபேஷன் ஐஏஎஸ் ஆஃபீஸரா இருந்து சப் கலெக்டரா இருந்து டிஸ்ட்ரிக்ட் கலெக்டரா இருந்தது, அதுக்கடுத்து ஜாயின் ஜாயின் செக்ரட்டரியா போய் அடிஷனல் செக்ரட்டரியா போயிட்டு அதுக்கப்புறம் சீஃப் செக்ரட்டரின்னு சொல்லிட்டு அப்படியே வரும்போது சென்ட்ரல் சர்வீஸ்க்கு வந்து டெபுடேஷன்ல போய் அங்க போயிட்டு ஒர்க் பண்றதுன்னு சொல்லியிருக்கோம். இந்த மாதிரி பொசிஷன் இல்லாம பிரைவேட் செக்டார்லயும் அதே மாதிரி கீழ இருந்து மேல படிப்படியா உயர்ந்து ஒரு பெரிய கம்பெனியோட சிஇஓ இருக்காங்க அப்படின்னா, ஏன்னா கம்பெனிஸ் அப்படின்னு எடுத்துட்டா ஆயிரக்கணக்கில் இருக்கு வந்து. ஸோ அப்போ அதுல இருந்து என்ன பண்ணலாம்னா டாப் மோஸ்ட். இப்போ இவங்களை ரெக்ரூட்மெண்ட் எப்படி பண்றாங்க அப்படின்னா இவங்களுக்கும் ஒரு நோட்டிபிகேஷன் விடுவாங்க. அப்ப இவ்வளவு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும், இவ்வளவு பெரிய கம்பெனியில் ஒர்க் பண்ணிருக்கணும், இந்த ஃபீல்ட்ல இருந்திருக்கணும், இந்த நாலேஜ் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ மோஸ்ட்லி ஐஐடியில படிச்சவங்க எல்லாருமே வந்து என்ன பண்ணிருப்பாங்க அப்படின்னா ஐஐடி வேற பெரிய பெரிய இன்ஸ்டிடியூஷன்ல படிச்சவங்க எல்லாம் வந்து பிரைவேட் செக்டர்ல இருக்காங்க, டாப் மோஸ்ட்ல இருக்காங்கன்னா அவங்கள அப்படியே கூப்பிட்டு ஆக்குறது வந்து. ஸோ உதாரணத்துக்கு இப்போ ஆர்பிஐ கவர்னரா வந்து போடும்போது வந்து இப்போ ரங்கராஜன் சொல்லி போட்டாங்க. அவர் வந்து ப்ரொஃபசர், ஆக்சுவலா அமெரிக்கால கொலம்பியா யூனிவர்சிட்டியில வந்து ப்ரொஃபஸரா இருக்காரு. அவரை கூப்பிட்டு ஆர்பிஐ கவர்னரா போடுறேன் வந்து. அதே மாதிரி ஆர்பிஐ கவர்னர் வந்து பார்த்தீங்கன்னா இங்க இந்தியால இருக்கக்கூடிய ஐஏஎஸ் ஆபீசர்ஸையும் போடுறேன். அப்ப என்ன ஆகுதுன்னா அப்ப ஐஏஎஸ் ஆபீசர்ஸ் வந்து போடுறாங்க அப்படின்னா அவங்க ஃபினான்ஸ் மினிஸ்ட்ரியில வந்து past experience more than ten years மேல அவங்க இருந்திருக்காங்க. அப்போ அவங்கள தூக்கி ஆர்பிஐயோட கவர்னரா போடுறது, அவங்கள தூக்கி டெபுட்டி கவர்னரா போடுறது கரெக்டா இருக்கும் அப்படின்ற மாதிரி. இல்ல பேங்கிங் செக்டார்ல இருக்காங்க ஆல்ரெடி, பிரைவேட் செக்டார்ல இருந்தாலும் ஃபியூச்சர்ல போடுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இப்போ ஐசிஐ இருக்கு, ஐசிஐசிஐ இருக்கு, ஹெச்டிஎஃப்சி பேங்க் இருக்கு. ஸோ அதுல வந்து பார்த்தீங்கன்னா டாப் மோஸ்ட் இப்போ சேர்மனா இருக்காங்க, பிரசிடென்டா இருக்காங்க அப்படின்னா, ஸோ அப்போ டாப் மோஸ்ட் பொசிஷன்ல இருக்காங்க அப்படின்னா அவங்கள தூக்கி போடலாம். இதை லேட்டரல் என்ட்ரி அப்படின்னு பார்க்கலாம். இதை பத்தி தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் அப்படின்றது வந்து ரீசெண்ட் டைம்ஸ்ல கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். வந்து அடுத்து ஆர்டி ஆக்ட் அப்படின்னு டூ தௌசண்ட் ஃபைவ் அப்படின்னும் போது இது சொல்ல வேண்டியதில்லை. இது மூலியமா டிரான்ஸ்பரன்சி, அக்கௌண்டபிலிட்டி வந்து கொண்டு வந்திருக்கு அப்படின்னு பார்க்கிறோம். அண்ட் பெர்ஃபார்மன்ஸ் அப்ரைசல் சிஸ்டம் அப்படின்றது வந்து இப்போ ஸ்பாரோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து இந்த introduction of three sixty degree feedback and Sparrow smart performance appraisal report recording online window for I A S officers அப்படின்னு பார்க்குறோம் வந்து இதை வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்க ரீசெண்டாக வந்து. அண்ட் சிவில் சர்வீசஸ் போர்டு அப்படின்றது வந்து இருக்கு. Minimum tenure and reduces arbitrary transfers வந்து பார்த்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட் டைரக்டிவ் டூ தௌசண்ட் தேர்ட்டீன்ல என்னன்னா ஒரு ஆஃபீஸர் ஸ்ட்ரிக்டா இருக்காரு, லஞ்சம் வாங்க மாட்டேங்கிறார் அப்படின்னா அவர் கண்டினியூஸா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டே இருக்குது வந்து. ஏன்னா அந்த அந்த டிபார்ட்மெண்ட் உட்காரும் போது அங்க இருக்கிற யாரும் லஞ்சம் வாங்காம பாத்துக்கிறாரு. அப்ப என்ன பண்றாங்க, அந்த டிபார்ட்மெண்ட்ல இருக்கவங்க ப்ரெஷர் பண்ணி மினிஸ்டர் பொலிட்டிக்கல் ப்ரெஷர் கொடுத்து அவர் அங்கிருந்து இன்னொரு இடத்துக்கு மாத்துறாங்க. அங்க போனாலும் அப்படியே இருக்காரு, இப்படியே கண்டினியூஸா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டே இருக்காங்க. ஸோ அப்ப என்ன ஆகுது அப்படின்னா வந்து ஸோ அதுக்காக வந்து குடிமை பணி வாரியம் அப்படின்றது ஒன்று ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்போ ஆர்பிட்ரரி டிரான்ஸ்ஃபர் அப்படின்றது இருக்கக்கூடாது அப்படின்னு, தன்னிச்சையான இடமாற்றங்களை குறைக்கிறது அப்படின்னு உச்சநீதிமன்ற உத்தரவு ரெண்டாயிரத்தி பதிமூணுல வந்து. Digital governance and e office, digital நிர்வாகம் மற்றும் மின் அலுவலகம் அப்படின்றது அவசியம். அதுக்காக என்ன பண்ணாங்கன்னா இ கவர்னன்ஸ் டூல்ஸ் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் என்னென்னலாம் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட் வந்து ஸோ தர்பான் அப்படின்னு இருக்கு, C G grams sorry C P grams அப்படின்னா கிரீவன்ஸ் அண்ட் ரெட்ரஸல் மெக்கானிசம் தான் ஃப்ரெண்ட் வந்து. அதே மாதிரி இ ஹெச்ஆர்எம்ஸ் அப்படின்னா வந்து மானிட்டரிங் சிஸ்டம் அப்படின்னு பார்க்குறோம் வந்து. இது எல்லாமே வந்து கவர்மெண்ட் வந்து டிஜிட்டலாக கொண்டு வரணும் அப்படின்னு கொண்டு வந்தாங்க. இதை நம்ம கரண்ட் அஃபேர்ஸ் ஓரியன்டாக தர்பானும் சிபி கிராம்ஸ் அப்படின்றதும் அப்புறம் இஹெச்ஆர்எம்ஸ் அப்படின்றது நம்ம பார்க்க போறோம். ஈவன் இது மூணுமே மட்டுமே நமக்கு என்ன பண்ணுவாங்கன்னா இ கவர்னன்ஸ்க்காக சென்ட்ரல் கவர்மெண்ட் கொண்டு வந்த டூல்ஸ் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு பத்து மார்க்ல கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ ஒன்று ஒரு மூணு மூணு பாயிண்ட் நம்ம மினிமம் எழுதுற மாதிரி இருக்கும். ஒன்பது பாயிண்ட் எழுதணும் அப்படின்னா பத்து மார்க்ல இதை மட்டுமே கேட்பாங்க வந்து. டிஜிட்டல் கவர்னன்ஸ் வந்து இ ஆஃபீஸ்க்காக சென்ட்ரல் கவர்மெண்ட் என்னென்ன ஸ்டெப்ஸ் மெஷர்ஸ் எடுத்தாங்க. எத்திக்ஸ் அண்ட் கவர்னன்ஸ் அப்படின்றது அவசியம். அரசாங்கத்தின் நெறிமுறை அப்படின்றது கண்டிப்பா கட்டாயம் அப்படி பார்க்கிறோம். ஸோ அப்போ civil services exam now include ethics papers and training academics அப்படின்னு பார்க்குறோம். இப்போ நமக்கு தெரியும் அதுதான் வந்து நமக்கு ஜிஎஸ் ஃபோரா வந்து அங்கே வந்து இருக்கு யூபிஎஸ்சியில். டிஎன்பிஎஸ்சியில் வந்து நமக்கு பேப்பர் ஜிஎஸ் பேப்பர் ஒன்ல வந்து நமக்கு தேர்ட் யூனிட்டா இருக்கு அப்படின்னு பார்க்குறோம். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இதனுடைய ரீஃபார்ம்ஸ் அப்படின்னு பார்க்குறோம். ஸோ நம்ம கொஸ்டின் என்ன கேட்டாங்க, challenges and reforms and evolution பற்றி தான் கேட்டாங்க வந்து. ஸோ ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா எவல்யூஷன்னா என்ன அப்படின்றத நம்ம சொல்லியாச்சு வந்து. ஸோ அப்போ examine the historical evolution of the civil services in India அப்படின்னு பார்க்குறோம். அண்ட் கிரிட்டிக்கலி அனலைஸ் பண்ண சொன்னாங்க என்னன்னா சேலஞ்சஸ், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரீஃபார்ம்ஸ் அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அப்போ கொஸ்டின்ல மொத்தம் மூணு பார்ட் இருக்கு. இந்த மூணு பார்ட்டுமே நம்ம அட்ரஸ் பண்ணும்போது தான் நமக்கு எவ்வளோ மார்க் வரும் அப்படின்னா பதினஞ்சு மார்க்குக்கு மேக்ஸிமம் மார்க் கிடைக்கும் அப்படிங்கிறோம். ஸோ அப்போ வரலாற்று பரிணாமத்தை வந்து ஸோ அது பரிணாமத்தை வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் சீர்திருத்தங்கள் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சவால்கள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ அப்போ கொஸ்டினை கரெக்டாக நம்ம ப்ராப்பராக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு ஸோ அந்த ஆர்டர்ல நம்ம எழுதணும் அப்படின்னா சரியா இருக்கும் அப்படின்னு பார்க்குறோம். ஸோ ஃபர்ஸ்ட் எவல்யூஷன் பற்றி நம்ம சொல்லிட்டு ஸோ அதுக்கப்புறம் வந்து நம்ம செகண்டாக வந்து அதில் இருக்கக்கூடிய சேலஞ்சஸ் என்னென்ன ஃபேஸ் பண்ணாங்கன்னு சொல்லி சொன்னோம். அண்ட் தேர்ட் வந்து பார்த்தீங்கன்னா அதில் ரீஃபார்ம்ஸ் வந்து இன்ட்ரடியூஸ்டு என்னென்ன பண்ணாங்க அப்படின்றத பார்த்துட்டோம். ஓகே, ஸோ அடுத்து கன்க்ளூஷன் அப்படின்னு பார்க்கும்போது வந்து civil services in India traversed a long path from the colonial administration, இது ஜென்ரலாக இருக்குது. அந்த அந்த தேர்ட் பாயிண்ட் எழுதலாம். ரீஃபார்ம் மாடர்னைசேஷன், அதுக்கப்புறம் இன்சுலேஷன் வந்து பார்த்தீங்கன்னா from the undue political pressure வந்து are essential to ensure the civil that civil services remain responsive, ethical and citizen orient அப்படின்னு சொல்லிட்டு இதை விட நம்ம போட்டு கன்க்ளூட் பண்ணிங்கன்னா நல்லா இருக்கும் ஃப்ரெண்ட். தான் இதை ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர் அப்படி பார்க்கலாம்.